கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. கார்த்தி வந்து டூப்ளிகேட் பல்லவியை வந்து சோதிச்சு பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவருக்கு லைட்டாக சந்தேகம் வந்துருச்சு போல். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. தீபா வந்து மீனாட்சி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், இவ ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காளே, அவளை வந்து நீ கொஞ்சம் தலையில் தட்டி வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு என்னமோ அவன் மேலே நிறைய சந்தேகமாக இருக்குது, நீ முதல்ல அவளை போய் விசாரி அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. ஆமாக்கா, அவன் மாட்டுக்கு வரா, கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் ரொம்ப ஓவராக பண்ணுற மாதிரியே இருக்குது, அவன் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் போய் அவளை வந்து முதல்ல விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, மு அவன் மட்டும் நல்லா ஃப்ராடு பண்ணுற மாதிரி ஏதாவது தெரிஞ்சுன்னு வை, அடித்து துரத்தி விட்டுரு, வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லதே கிடையாது நமக்கு அப்படின்னோடனே, அதுவும் உன் அடையாளத்தை வச்சு இருக்கிறது ரொம்ப தப்பாக போயிடும், அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் கரெக்டு தான்க்கா, நான் இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்ட்டு கதவை வேகமாக திறக்கிறாங்க. அவள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்க மாதிரியே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து தீபா வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லைக்கா, சும்மா வந்து பாட்டு பாடியது உங்களுக்கு தான் தெரியுமேக்கா, ரூபஸ்ரீ சொல்லி தான் வந்தேன்னு. அதெல்லாம் நான் கேட்கல, இந்த மழுப்புற வேல் கேள்வி பதிலெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. நீ வந்து கார்த்திக்கை வந்து பார்த்த சரி, ரெஸ்டாரண்ட்லேருந்து அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியதானே, எதுக்கு நீ இங்கே வந்த அப்படின்னா, இல்லைக்கா நான் பஸ் ஸ்டாப்பில் விட்டுறதா தான் சொன்னேன், உங்களுக்கு கார்த்திக் சார் தான் சொன்னாங்க, கம்பல் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃப் வந்து உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இங்கே பாரு, சும்மா நடிக்காத, கார்த்திக் சாரை பற்றி உனக்கு தெரியாமல் பொய் சொல்கிற வேலை வச்சுக்காத, அவர் யாரையுமே கம்பல் பண்ணவே மாட்டார், இதுலேருந்து தெரியுது நீ சொல்கிறது பொய்ன்னு. கம்பல்னா கம்பல் கிடையாதுக்கா, ஜென்ரலாக வாங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாங்க, எடுத்தோடனே முடியாதுன்னு சொன்னோன்னா அது வந்து சரியாக இருக்காது இல்லையா, அப்புறம் மாட்டிப்போம்ல, அதனால் வந்து நான் தான் சந்தேகம் வந்துடுங்கிறனால சரின்னு வந்தேன். சரி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி போக வேண்டியதானே, அதை எதுக்கு வீட்டுக்கு வந்தேன்? அதான் சொன்னேன்லக்கா, கார்த்திக் சார் வந்து வீட்டில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. சரி அதை கூட நான் மன்னிச்சு விட்டுறேன்ப்பா, கார்த்திக் சார் சொன்னாருன்ட்டு வந்து விசாரிச்சா பார்த்தேன்ல, இங்கே ஏன் தங்குன அப்படின்னு கா தீபா கேட்க ஆரம்பித்தோன்னா, ஆஹா கரெக்டாக கொக்கி போடுறாளே, இவகிட்ட எப்படி சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. தீபா இப்படி சொடக்கு போட்டுட்டு இங்கே இங்கே என் மூஞ்சியை பார்த்து பதில் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, கார்த்திக் சார் தான் உன்னை இங்கே தங்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீ வந்து துங்கு தங்குன அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைக்கா எனக்கு வந்து நான் ரொம்ப ஏழ்மைப்பட்ட ஃபேமிலிக்கா, அதனால் வந்து எனக்கு இந்த சென்னை ஊரெல்லாம் பெரிய ஊராக புதுசு, வெளியில் தங்கினா பயமாக இருக்குக்கா, ஏதோ நான் குடும்ப கஷ்டத்துக்காக வந்துட்டுருக்கேன், என் தம்பிக்கு வேறு வந்து உடம்பு சரியில்லை, ஹார்ட்டில் பிரச்சனை எல்லாம் இருந்து ஏதோ குடும்ப சூழ்நிலை ரூபஸ்ரீக்காக உதவி கே கேட்டிருந்தாங்க, நானும் பாட வந்தேன், தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்கன்னு காலில் விழுந்துடுறாங்க. ஐயோ காலில் வேறு விழுந்துட்டாங்களேன்னொன்னே தீபா அந்த இடத்துல நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. சரிம்மா ஏதோ இது நீ உன்னால் சிதம்பரம் போட்டியில் வந்து கார்த்திக் சாரை ஜெயிக்க வச்சிட முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக ஜெயிக்க வைக்க முடியும், நான் வேணால் பாடி காட்டட்டா, அதானா நீ நல்லா பாடுறேன்னு தெரியுமே, ஆனால் அது பத்தாதே, க ஜெயிக்க முடியுமா, உன்னால் கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா அப்படின்னோடனே கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா நான் வேறு வாய்ஸில் கூட பாடி காட்டுட்டா அப்படின்னோடனே, வேணாம் வேணாம் நீ பாடி காமிச்சேன்னா கார்த்திக் சார் வந்து கண்டுபிடிச்சிட மாட்டாரா அப்படின்னோடனே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நீங்கள் உங்கள் வாய்ஸில் பாடுனீங்கன்னா அதே மாதிரியே என்னால் குரல் மாற்றி பாடிட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு வரி பாடுங்களேன், உங்கள் வாய்ஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னோடனே தீபா வந்து பாட மாட்டேன்ட்டாங்க. அது நல்ல முடிவு தான், எனக்காக உங்களோட ஐடென்டிட்டியை காட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக இருக்கீங்களா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ தான் உன் வாய்ஸ்லேயே நல்லா பாடுறல, நீயே பாடிக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது வரைக்கும் சந்தோஷம் தீபா அவர்கிட்ட பாடாமல் இருந்தது, இல்லைன்னா அதுவும் போயிருக்கும் கையை விட்டு. இனிமேல் தீபாவே சொன்னாலும் நம்ப முடியாத அளவுக்கு நல்ல வேளை தீபா அந்த ஒரு விஷயத்தில் உஷாராக இருந்தாங்கன்னே சொல்லலாம். அங்கேருந்து வந்து கிளம்பி வந்துடுறாங்க தீபா. என் அப்போ தான் ஆடா நல்ல வேளை ஐஸ்வர்யா வந்து முன்னாடியே சொல்லியிருந்தா, தீபா வந்த வேகத்தை பார்த்தோன்னே அவளை பாசத்தால் மட்டும்தான் ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னது கரெக்டாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு, நீ வந்த போன வேகத்தில் இப்போ பார்த்தா மூஞ்சி சோர்ந்து போய் வர, அவளும் ஏதோ குடும்ப கஷ்டம், அதுக்காக தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக தான் வந்து பாடுறேன் அப்படின்னோடனே, இங்கே பாரு அவள் வந்து புகழ் இந்த ஒரு பாட்டை பாடிட்டு பாடுற மாதிரி கிடையாது, அவள் கேரக்டரே சே சந்தேகம் படுற மாதிரி இருக்குது, பேச்சுக்கு பேச்சு மாற்றி பேசுவா, புகழ் வந்து போச்சுன்னு வச்சுக்கோயேன் உன் வாழ்க்கையை அவள் வந்து நீ பல்லவி உன் வாய்ஸை உன் வாழ்க்கையே தட்டி பறித்த மாதிரி ஆகிடும், இதனால் பெரிய பிரச்சனை ஆகிடும், தயவு செஞ்சு சொல்கிறேன் அவளை வந்து நம்பாத அப்படின்னோடனே, என் உன்னால் அவள் பேர் புகழ் அடைஞ்சிடுவா, அடைஞ்சா அடைஞ்சிட்டு போகட்டும், ரூபஸ்ரீ திருடு என் வாய்ஸ் எல்லாம் திருடுனதுக்கு இவங்க வந்து டேலண்ட் உள்ளவங்க, ஒரு ஏழ்மைப்பட்டவங்க சந்தோஷமாக வாழ்க்கையில் முன்னேறட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படிங்கிறாங்க. சரி எது எப்படியோ போகட்டும்னு நீ போய் கார்த்திகிட்ட போய் ரூமுக்கு போக நேரமாச்சு பாரு அப்படின்னோடனே கார்த்தி வந்து தாடியை இப்படி தடவிட்டு செம மாசாக யோசிச்சுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அந்த செம ஏதோ ஒரு மாஸ்டர்ஸ் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக கார்த்திக் கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன சார் ரொம்ப யோசனையாக இருக்கீங்க, வழக்கமாக நான் தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன், நீங்கள் இன்றைக்கி யோசிக்கிறீங்களேன்னா சிதம்பரத்துக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு தோற்றுருவோன்னு, அதனால் வந்து நம்ம வீட்டில் பல்லவியாக வந்திருக்கவங்க வரைக்கும் எல்லாரையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆமாம் அவங்க பாடுனாங்களே அந்த பாட்டு நல்லா இருந்துச்சா அப்படின்னா, ஆமாம் சார் சூப்பராக பாடுனாங்க, அதனால தானே அவங்க அம்மா வந்து செயினெல்லாம் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க கிஃப்ட்டு அப்படின்னோடனே, அது இருக்கட்டுங்க கிஃப்ட்டு நான் அம்மாவும் சொன்னாங்க அப்பாவும் சொன்னாங்க, பட் இருந்தாலும் நீ உங்கள் ஒப்பீனியன் எனக்கு வேணும்ல அதுக்காக கேட்குறேன் அப்படின்னோடனே, இல்லை சார் அவங்க நல்லா தான் பாடுவாங்க அப்படின்னோடனே கார்த்திக் வந்து லைட்டாக சந்தேகம், இவங்களால ஜெயிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்க, பல்லவியால் ஜெயிக்க முடியும்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்க, அந்த கான்ஃபிடென்ட் எங்கே போச்சு, எனக்கு என்னமோ கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. ஜெயிக்க முடியும்னு தான் சார் நம்புங்க நம்புங்க அப்படின்னோடனே, சரி நீங்கள் சொல்கிறீங்க நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்கள பாட வைக்க போகிறேன், இப்போ நாளைக்கு வந்து டெஸ்ட் ஷூட் நடத்த போகிறேன், அதில் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு அப்படிங்கிறாங்க. அதோட அதிர்ச்சி.